இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் F404 மற்றும் F414 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த இன்ஜினை ஆசாத் இன்ஜினியரிங் மற்றும் இந்தியாவினுடைய GTRE அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இரண்டு நிறுவனங்களினுடைய கூட்டு முயற்சியில் இந்தியா கூடிய விரைவில் தயாரிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் கூடிய விரைவில் பைலட் சிமுலேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏர்கிராஃப்ட் ட்ரைனிங்கை செய்வதற்காக 100 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் செய்து வெளிநாட்டு நிறுவனம் இந்தியாவுக்கு வரப்போகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய முக்கியமான போர் விமானமான FWT 200P அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்தை கூடிய விரைவில் இந்தியா சோதனை செய்ய போகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் F404 மற்றும் F414 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த இன்ஜினை இந்தியாவினுடைய தேஜஸ் MK1A மற்றும் தேஜஸ் MK2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். ஆக்சுவலா இந்த தேஜஸ் MK1A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த போர் விமானத்தில் கிட்டத்தட்ட 180 ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆல்ரெடி இந்த F404 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜின் வந்து அமெரிக்காவினுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்திடம் இருந்துதான் நம்ம F404 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை வாங்கிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது இந்தியா வெளிநாட்டு செலவை குறைப்பதற்காக இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முழு வீச்சில் முயற்சி செய்து வராங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்தியாவில் இருக்க GTRE அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனமும் அதே மாதிரியே ஹைதராபாத்தில் இருக்க ஆசாத் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு நிறுவனத்தினுடைய முயற்சியில் தான் இந்தியா ஒரு மிகப்பெரிய முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து சுமார் 45லிருந்து சுமார் 85 கிலோநியூட்டன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம F414 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினுடைய த்ரஸ்ட் வந்து சுமார் 90 கிலோநியூட்டன் வர அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த ஆசாத் இன்ஜினியரிங்குடைய ஒரு முக்கியமான நோக்கமே ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் மேனுஃபேக்சரிங் எல்லா பார்ட்ஸையும் அவங்க தான் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம அசம்பிளியும் அவங்க தான் பண்ண போறாங்க. டெஸ்டிங் அது மட்டும் இல்லாம அதுல என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அவங்க தான் ரெக்டிஃபை பண்ண போறாங்க. அது வந்து ஆசாத் இன்ஜினியரிங் வருங்கால ப்ராஜெக்டுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. நம்முடைய தேஜஸ் MK1A ரொம்ப டிலே ஆகி வர்றதுக்கு முக்கியமான காரணமே F404 engine தான். ஏன்னா அந்த இன்ஜின் வந்து ரொம்ப டிலேவாக மேனுஃபேக்சரிங் செய்யற காரணத்தினால அது வந்து ரொம்ப ரொம்ப காலதாமதம் ஆயிட்டு வருது. அதனால இந்தியா இதை சமாளிப்பதற்காக இந்த மாதிரி ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா பைலட் சிமுலேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஏர்கிராஃப்ட் ட்ரைனிங் செய்வதற்காக முக்கியமான ஃபாரின் கம்பெனி வந்து $100 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து கூடிய விரைவில் இந்தியாவுக்கு வர போறாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக இந்தியாவினுடைய செலவை கிட்டத்தட்ட 30% குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க. ஆக்சுவலா ரீசெண்ட் டைமா நிறைய விமானங்களை நம்ம ஆர்டர் செய்துட்டே வர்றோம். அதுவும் முக்கியமா ஏர் இந்தியா, இண்டிகோ, அகசா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விமான நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 1500 விமானங்களை நம்ம ஆர்டர் செய்திருக்கோம். அப்படிங்கிறப்போ அதுக்கு தகுதியான பைலட்கள் வேணும். அப்படிங்கிறப்ப அந்த விமானத்தை வந்து பயிற்சி கொடுப்பதற்கு இந்தியாவில் கரெக்டான ஸ்பெஷாலிட்டி கிடையாது. அதனால நம்ம வந்து இங்கிருந்து வெளிநாடு போய் தான் நம்ம பயிற்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்ப செலவு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை சமாளிப்பதற்காக தான் இந்தியா ஃபாரின்லேருந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமஸான கம்பெனியான சிமேரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட $100 மில்லியன் அவர்கள் இன்வெஸ்ட் பண்ணி இந்தியாவுக்கு வர போறாங்க. இவர்கள் வந்து கிட்டத்தட்ட 500 பைலட்டுக்கு அடுத்த 5 வருஷத்துல இங்க வந்து ட்ரைனிங் கொடுக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவில் இப்போ வரைக்கும் 12,000 பைலட் மட்டும்தான் அவைலபிள் இருக்காங்க. இன்னும் அடுத்த 5 வருஷத்துல நமக்கு 8,000 பைலட் தேவை. அப்படிங்கிறப்போ வருஷத்துக்கு நம்ம ஒரு 2,000 பைலட்டாவது நம்ம ட்ரைனிங் பண்ணோம். அது வந்து அவர்கள் அனைவரையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி அவர்கள் அத்தனை பேத்துக்கு ட்ரைனிங் கொடுப்பதுங்கிறது நம்ம நாட்டு எக்கனாமிக்கு ரொம்ப ரொம்ப சிரமமான காரியம். அதனால இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்திருப்பது ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவில் ஒரு 35 to 40 aircraft training centre இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் பைலட் சிமுலேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி அதிகமாக இல்லாதது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கு. ஆக்சுவலாக பைலட் சிமுலேஷன் அப்படிங்கிறது ஒரு ஏர்கிராஃப்ட் பைலட் வந்து நார்மலாக ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது என்னென்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியலாக ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ஒரு பனி வந்தால் எதை மாதிரி ஹேண்டில் பண்ணணும், ஒரு மழை வந்தால் எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி பல்வேறு ப்ராக்டிக்கலான இஷ்யூ எல்லாத்தையுமே வந்து இந்த இடத்துல வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அதுதான் வந்து நம்ம பைலட் சிமுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதன் பிறகு ப்ராக்டிக்கலாக கூட்டு போய் சொல்லிக் கொடுப்பாங்க. இது எல்லாத்தையுமே வந்து இந்த நிறுவனம் வந்து சிமரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஆள் இல்லாத விமானம் தான் FWD-200P. இதை ஃப்ளையிங் வெஜ் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதனுடைய முதல் கட்ட சோதனை இந்த மாதத்தில் கூடிய விரைவில் நடக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இந்த சோதனை வெற்றிகரமாக நடந்தால் அதன் பிறகு கூடிய விரைவில் ராணுவ சரிபார்ப்பு சோதனை நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது எல்லாமே வந்து வெற்றிகரமாக நடந்துச்சுன்னா கூடிய விரைவில் இந்தியாவினுடைய இராணுவத்தில் இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது இந்தியாவினுடைய முதல் ஆளில்லாத விமானம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரியே இந்தியாவினுடைய முதல் பாம்பர் ஏர்கிராஃப்ட் என்றும் சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 100 கிலோ பேலோடை சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இதுல ஆப்டிக்கல் சர்வேலன்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பேலோட இதுல பிக்ஸ் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய வேகம் வந்து மணிக்கு 370 கிலோமீட்டர் வேகத்தில் சுமந்து செல்லக்கூடிய சக்தி இதில் இருக்கின்ற காரணத்தினால் எதிரிகளை எளிதாக அட்டாக் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது வந்து இராணுவத்தில் தொடர்ந்து விண்ணில் வந்து 12 மணி நேரத்திலிருந்து 20 மணி நேரம் தொடர்ந்து விண்ணில் பறக்கக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதன் மூலமாக வருங்காலத்தில் எதிரிகளை தொடர்ந்து கண்காணிப்பதற்கும் அழிப்பதற்கும் இது மிகவும் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.